ஹலோ ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லாமே இங்கே educational பர்பஸ்க்காக மட்டும்தான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஸ்டாக்கையும் பை பண்ணுறதுக்கோ இல்லை சேல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. லாஸ்ட் வீக் the market இங்கே ப்ரீவியஸ் டைமில் எப்படி ட்ரேட் ஆச்சோ சேம் அதே சைட் வேஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் வந்து ஒரு twenty four thousand four hundred லெவல்லையும் and மேலே டாப்பில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டனில் ஒரு twenty five thousand one hundred ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும், ஆல்மோஸ்ட் ஸ்டாக் ப்ரைஸ் மேலே இருக்கிற இங்கே டாப் இருக்குல்ல, அதை ஹிட் பண்ணிவிட்டு அரௌண்ட் வந்து கீழே வந்துட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இதையும் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க, மார்க்கெட் ஒரு பாசிட்டிவான நியூஸ் இருந்ததால் ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு எயிட்டீன்த் ஆகஸ்ட்டுக்கு இந்த கேப்பை வந்து மா ரேஞ்சில் இங்கே வந்து ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இந்த வீக்கும் சொல்ல முடியாது, சேம் ரேஞ்சில் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து எடுத்து twenty five thousand one hundred range இருக்குல்ல, இதுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. இங்கே எஃப்ஐஎஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் வீக் எயிட்டீன் ஆகஸ்ட்லேருந்து எடுத்து டுவெண்ட்டி செகண்ட் ஆகஸ்ட் வரைக்கும் நல்ல பெட்டரான இங்கே பர்ஃபார்மன்ஸ்லாம் அதிகமாக தரல. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா எயிட்டீன் ஆகஸ்ட்டில் அண்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட்டில் மட்டும்தான் இவங்க பாசிட்டிவாக பை பண்ணியிருக்காங்க. மீதி ரிமைனிங்காக இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். இவங்க நெகட்டிவ்ல தான் எஃப்ஐஸ் வந்து இங்கே இருந்திருக்காங்க. அதே சேம் டைம் டிஎஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் செம்மையான பாசிட்டிவாக இருந்தாங்க. வெறும் ஜஸ்ட் ஒன் டே மட்டும் தான் இங்கே நெகட்டிவ்ல இருக்கிறதும் கிளியராக பார்க்க முடியுது. ஸோ எஃப்ஐஎஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே பார்க்கும்போது கிளியராக மார்க்கெட்டுமே ஒரு நியர் அபவுட் வந்து நெக்ஸ்ட் வீக்குமே கீழே பாட்டமில் வரும். அப்படி இல்லைனா சைட்வேஸ் ஜோனில் ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே கிளியராக பார்க்க முடியுது. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களும் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாக கோர்ஸ் இது ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைன், அதாவது ஒன் தௌசண்டில் தான் கோர்ஸ் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஐடி செக்டர்லேயுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான மூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ் ஆன க்ரீன் கேண்டலுமே ஒரு two point three seven percent closing ஆயிருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட் ரீசன் வந்து சொல்லிச்சுன்னா யூஎஸ்ல வந்து ரேட் கட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெரோம் பவல் வந்து ஒரு இன்டிமெண்ட் தான் தந்திருக்காங்க. அதனால தான் ஐடி செக்டர் எல்லாமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவாக இருக்கிறது இங்கே நல்ல கிளியராகவே பார்க்க முடியுது. அதே சேம் டைம் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், நம்ம இந்தியாலையுமே ஜிஎஸ்டி இது கட் பார்த்தீங்கன்னா ரிஃபார்ம் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அது இதுவுமே இப்போ மீட்டிங்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே பாசிட்டிவாக தான் வர மாதிரி தெரியுது. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஐடி செக்டருக்கு ரொம்ப பெரிய பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான் இப்போ வரைக்கும். ஏன் சொல்கிறேன்னா குளோபல் மார்க்கெட்டில் பார்த்துச்சுன்னா யூஎஸ் சைட்லேருந்துமே ஒரு ஜெரோம் பவல் ரேட் கட் வச்சு ஒரு பாசிட்டிவான நியூஸ் இருக்குது. அட் the same time நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தாலுமே ஜிஎஸ்டி இதுவுமே கட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஃபார்ம் பண்ணுறதா சொல்கிறாங்க. இது ரெண்டுமே இங்கே பாசிட்டிவான நியூஸ் இருக்குது. அதனால தான் ஐடி செக்டர் இங்கே மேலே போயிருக்கிறது நல்ல கிளியராகவே இன்றைக்கி டேட்டில் பார்க்க முடியுது. ஐடியில் இருக்கிற ஒரு மூணு பெஸ்ட்டான ஸ்டாக் இந்த வீக்கில் வாட்ச் பண்ணலாம். First stock விப்ரோ. இந்த கம்பெனி இது ஸ்டாக் பி பாருங்கள், வெறும் ஜஸ்ட்டு இங்கே நைன்டீன் பாயிண்ட் செவன் தான் இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே தேர்ட்டி இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு அண்டர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிறத வெறும் ஜஸ்ட் சிம்பிளாகவே கிளியராக பார்க்க முடியுது. இங்கேயுமே சேட்டில் பார்த்துச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் டெக்னிக்கல்ஸுமே எங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா ஒரு பெட்டரான ஒரு பாசிட்டிவான பிரேக் அவுட்க்கு மேலே இங்கே போயிட்டு இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கே கேப் அப் ஓப்பன் ஆயிருக்கு ஓப்பன் ஆயிருக்குல்ல, அதை வந்து ப்ராப்பராகவே இங்கேருந்து ஃபில் பண்ணுற அளவுக்கு ஒரு மீடியமில் போனது இன்ட்ராடேலையுமே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் பிரேக் அவுட் இங்கேருந்து ஒரு க்ரீன் கேண்டலில் நல்ல பெட்டரான இங்கே ஃபர்ஸ்ட் பிரேக் அவுட் வந்திருக்கு. அண்ட் சேம் டைம் இப்பயுமே ப்ராப்பரான கேப் வந்து ரெசிஸ்டன்ட் சப்போர்ட் இருக்குல்ல, அந்த ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயுமே இங்கேயுமே பிரேக் ஆயிருக்குது. மீன்ஸ் ப்ராப்பராக பிரேக் ஆகல, கம்மிங் அடுத்தடுத்து கம்மிங்ஸில் ஒரு செஷனில் பிரேக் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே செகண்ட் ஸ்டாக் இன்ஃபோசிஸ் கம்பெனி தான். இந்த ஸ்டாக்குமே இங்கே பிஇ கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் பிஇ டுவெண்ட்டி த்ரீல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட்டியில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட் எதுவுமே சொல்ல தேவையில்ல, ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. சேல்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் லாஸ்ட் இயர் ஜூன் குவார்ட்டரில் தேர்ட்டி நைன் தௌசண்ட் க்ரோர்து இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக வந்து ஜூன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ தௌசண்ட் க்ரோர்து ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் ஃபைனலாக இருக்கிற நெட் ப்ராஃபிட்டும் பார்க்கலாம். Six thousand three hundred crores வந்து லாஸ்ட் ஜூன் குவார்ட்டர் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா six thousand nine hundred crore ஒரு நல்ல பெட்டரான இங்கே பாசிட்டிவாக வந்து இருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸில் எங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் கீழே ரேஞ்சில் தான் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் டெக்னிக்கல்ஸ் இங்கே நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு பிரேக் அவுட் வந்து இங்கே பிரேக் பண்ணிச்சு. அண்ட் பிரேக் பண்ணதுக்கடுத்து ஸ்டாக் ப்ரைஸும் ஓரளவுக்கு மேலே மொமெண்டமில் போய் ட்ரேட் ஆச்சு. அண்ட் இங்கேயுமே ரெசிஸ்டனில் சப்போர்ட் எடுக்க வந்துச்சு, அதையுமே கீழே வராமல் மேலே போயிடுச்சு. அண்ட் செகண்ட் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான பிரேக் அவுட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் கிடச்சது மட்டும் இல்லாமல் க்ளோசிங்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட்க்கு மேலே தான் இங்கேயுமே க்ளோசிங் ஆயிருக்குது. இங்கே ஃபர்ஸ்ட் பிரேக் அவுட்டும் இங்கே கிளியராக ஐடென்டிஃபை ஆகுது. And same time second break அவுட்டுமே இங்கே கிளியராக ஐடென்டிஃபை ஆயிருக்குது இன்ஃபோசிஸ் ஸ்டாக்கில். அடுத்த கம்பெனி நேம் ஹெச்சிஎல் டெக்னாலஜி. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா dividend yield three point six two percent ஒரு நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டு தரதை கிளியராக பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸில் எங்கேயுமே ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கீழே டவுனில் தான் இந்த மூமெண்ட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் சேட் இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். ஒரு சைடு வேஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, அந்த ரேஞ்சில் லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக ட்ரேட் ஆனதை கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அது போக இப்போ வந்து நல்லா நல்ல கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் மீன்ஸ் ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, அதில் பிரேக் அவுட் ஆகிற மாதிரி தெரியுது. வரப்போகிற அப்கமிங் ட்ரேடிங் செஷனில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான பிரேக் அவுட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இங்கே நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிற ஐடி செக்டரில் இருக்கிற எல்லா ஸ்டாக்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா two point eight four percent, Infosys வந்து ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே த்ரீ பர்சன்ட் வந்து மேலே போயிருக்கு. அதேமாதிரி ஹெச்சிஎல் டெக்னாலஜி பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து two point five eight percent மேலே இருக்குது. அண்ட் சேம் டைம் விப்ரோ பார்த்தாலும் two point zero nine percent மேலே இருக்குது. அண்ட் டெக் மஹிந்திரா பார்த்தாலும் இதுவுமே one point four seven percent மேலே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு கிளியராக புரியும், ஐடி செக்டர் வந்து இப்போ ஒரு நல்ல பூமில் இருக்கிறத நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஐடி ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனாலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.